Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உறவுக்காரங்க வந்து நிச்சயம் வந்து வருது அக்டோபர் மாதம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலில் வருது. சரி, டெல்லியில் 5 ஸ்டார் ஹோட்டல் வருது. அப்போ புதுசாக வந்து நம்ம ஒரு புடவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சேன். சரி, புதுசாக ஒரு புடவை எடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் வந்து போயிருக்கேன் மேரேஜ். இருந்தாலும் சரி உறவுக்காரங்க நிச்சயம் கண்டிப்பாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கினேன். அப்போ தான் வந்து புடவை கடைக்கு வந்து போனேன். அங்கே புடவை கடைனாலே எக்கச்சக்கம் இருக்கும், எல்லாருக்குமே அது தெரியும். இங்கே ஏகப்பட்ட புடவைகள் இருந்து என்ன புடவை எடுக்குன்னே தெரியல. டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா கன்னாட் பிளேஸ் வந்து தான் வந்து போனேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3000, 2000, 5000 எக்கச்சக்கம் இருந்து கடைசியாக 3200 ரூபாய்க்கு இந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்திங்களா, அந்த புடவையை தான் நான் வந்து எடுத்தேன். அந்த புடவை வந்து அதிலே ப்ளவுஸும் வந்து இருக்குது, வேணும்னா நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து நினச்சேன் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைனாக வேணுங்கிறதுக்காக டிசைனர் ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுவும் வந்து போயிருந்தேன். கரோல் பாக் ஃபுல்லாக பார்த்தேன். அங்கேயும் வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அங்கே வந்து ப்ளவுஸ் என்ன ஆச்சுன்னா 2500, 3500ன்னு வந்து சொல்கிறாங்க. நமக்கு வந்து நிறைய விலை சொல்கிறாங்க. மீஷோலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 400, 500க்கே வந்து கிடைக்குது. சரி, அப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் வேணால் அதில் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புடவையை மட்டும் ஃபுல்லாகவே வந்து பார்த்தேன். அதில் விதவிதமாக புடவை பாருங்கள். எல்லோ கலர் வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்காது, அதனால் வேறு வேறு கலர் வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நிறைய கலர் பார்த்தேன். கடைசியில் பிங்க் கலர் தான் எனக்கு வந்து பிடிச்சிது. இதே மாதிரி நிறைய புடவைகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஏகப்பட்ட புடவைகள் வந்து எக்கச்சக்கம் வந்து இருந்தது. பட்டு புடவைங்க, சேட்டின். நான் வந்து சேட்டின் புடவை தான் எடுத்தேன். பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் பட்டு புடவை நிறைய இருக்கும். இதுலேயும் சேட்டின் சில்க்கு தான் வந்து எடுத்திருக்கேன். 3200 அப்படிங்கிறது அதிகமாக தான் தெரியுது. சரி, நம்ம வந்து என்கேஜ்மெண்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கரோல் பாக் ஃபுல்லாகவே வந்து சுற்றினேன். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கல. என்ன பிரச்சனை அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல மின்பக்கமே பட்டன் கிடையாது, எல்லாமே பேக் சைடு தான் வந்து இருக்கும். யாராவது உதவி இருந்தால் தான் வந்து போட முடியும். முன்னாலே நான் வந்து வாங்கியிருக்கேன். இல்லை ஸ்ட்ரெச்சபிளாக தான் அப்படியே பனியன் மாதிரி போடுற மாதிரி சட்டைகள் வந்து இப்போ ஃபேஷனாக இருந்து இருக்குது. இங்கே வந்து இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் இங்கே கிடைக்காது, பேக் சைடு தான் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் சரி சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் புடவை மட்டும் எடுத்திருக்கேன். என்ன வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கல, ரெடிமேடில் நல்ல டிசைனாக வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சுருக்கேன். இந்த புடவை வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் இருக்கு பாருங்கள். இதுதான் வந்து நான் எடுத்த புடவை. பிங்க் கலரில் பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 3200 கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, கம்மியாக எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன் 1500க்கு. ஆனால் வந்து அது எனக்கு பிடிக்கல. நம்ம எடுக்கிற புடவை வந்து மனசுக்கு வந்து பிடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிச்சயத்துக்கு புடவை எடுத்தாச்சுன்னா சட்டை எல்லாம் எடுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தங்கத்தை வந்து நம்ம போட்டுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து பயமாக இருக்குது அப்படின்னால இப்போ வந்து ஜுவல்லரி சொட்டே விலைக்கு வாங்கிடலாம்னு நினச்சேன். தோடு, செயின், நெக்லஸ்ஸு அதில் எல்லாமே கிடக்கும். வளையல் ஏற்கனவே இருக்குது. அதனால ஜுவல்லரி செட்டு ஒரு 400, 500 ரூவா கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே உள்ள வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து போடுவேன். மறக்காமல் வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோ, அப்புறம் நான் சுற்றுற வீடியோ எல்லாமே வந்து போட்டிருக்கேன். நிறைய வந்து பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மானிட்டேஷன் போன வருஷமே கேன்சல் ஆகிடுச்சு. இந்த வருஷமாவது கிடைக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோக்கள் தான் வந்து போட்டோம்னு சொல்லி டெய்லியே 2-3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அது என்ன ஆச்சுன்னா ஒரு 4 வீடியோ போட்டால் அதில் 2 வீடியோ தான் வந்து பிக்கப் ஆகுது. மற்றபடி 2 வீடியோ பிக்கப் ஆகலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நிறைய வீடியோக்கள் வந்து இந்த சேனலில் மோட்டிவேஷனல் வந்து தான் போடுறேன். மறக்காமல் வந்து பார்த்தா ஆதரவு கொடுங்க. ப்ளவுஸு இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். என்ன ஆச்சு அப்படின்னா நான் புடவை எடுக்கும் பயங்கரமான டெல்லியில் பயங்கரமான ஒரு மழை. எப்படியோ வந்து புடவை எடுக்கும்போது அவ்வளோ இல்லைன்னா ப்ளவுஸ் எடுக்கும்போது பயங்கரமாக மாட்டிக்கிட்டேன்னு சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் சொட்ட சொட்ட அப்படியே மழை, பயங்கரமான ஒரு மழை பெஞ்சு அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து இந்த மழையில் நனைஞ்சி தலைவலியே வந்துருச்சு சொல்லலாம். தொடர்ச்சியான ஒரு மழை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.